விஞ்ஞான வினாத்தாளின் கடைசி கேள்வி, ஒன்பதாவது கேள்வியை பார்க்க போறோம். கெமிஸ்ட்ரியும் பௌதிகவியலும் வரக்கூடிய ஒரு கேள்வி. பாருங்க, மாணவன் ஒருவன் செறிவு 0.1 மோல் டெசிமீட்டர் -3 கொண்ட 30 பாகை செல்சியஸில் இருக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலின் 50 சென்டிமீட்டர் கியூப்பை, சரி, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய செறிவு 0.1 மோல் டெசிமீட்டர் -3, அதனுடைய கனவளவு 50 சென்டிமீட்டர் கியூப். ஒரு பொலிஸ்டைரீன் கிண்ணத்தில் இட்டு, பொலிஸ்டைரீன் சொன்னா வெப்பத்தை வந்து இழக்கவாது, வெப்ப காவலி, அதால அந்த கிண்ணத்துல இட்டு அதில் ஒரு வெப்பமானியை புகுத்தினான். அதன் பின்னர் அவன் செறிவு 0.1 மோல் டெசிமீட்டர் -3 கொண்ட 30 பாகை செல்சியஸில் இருக்கும் சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசலின் 50 சென்டிமீட்டர் கியூப்பை அப்பொலிஸ்டைரின் கிண்ணத்தில் சேர்த்தார். சரியா, வெப்பநிலை அளக்கிறதுக்கு வெப்பமானியை வச்சு போட்டு திருப்ப 0.1 மோல் டெசிமீட்டர் -3 செறிவை கொண்ட 50 சென்டிமீட்டர் கியூப் சோடியம் ஹைட்ரோக்சைட்டை வந்து அந்த கிண்ணத்துக்குள்ள சேர்க்கிறாரா. சரியா, இதுல முதலாவது கேள்வி, இரு கரைசல்களும் கலக்கப்பட்ட பின்னர் கலவை அடைந்த உயர்ந்தபட்ச வெப்பநிலை 38 பாகை செல்சியஸ் ஆகும். ஆரம்ப வெப்பநிலை பாத்தீங்கன்னா 30 பாகை செல்சியஸ். இப்ப ரெண்டு கலவைகளும் கலந்தா பிறகு அதனுடைய வெப்பநிலை வந்து 38 பாகை செல்சியஸ் வரைக்கும் உயர்வடைந்து. கலவையின் வெப்பநிலை அதிகரிப்பதற்குரிய காரணத்தை விளக்கு. அதாவது இங்க அவர் கலக்கிறது வந்து ஒரு அமிலத்தையும் ஒரு வன்னமிலத்தையும் வன்மூலத்தையும் கலக்க போறார். அப்ப அமில மூல தாக்கத்தின் போது சூழலுக்கு வெப்பம் இழக்கப்படும். இது ஒரு புறவெப்ப தாக்கம் என்றபடியே சூழலுக்கு வெப்பம் இழக்கப்படும். ஆகவே கலவையின் வெப்பம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். சரியா, அமில மூல தாக்கம் என்பது ஒரு புறவெப்ப தாக்கமாகும். ஆகவே தாக்கம் நிகழும் போது சூழலுக்கு வெப்பம் இழக்கப்படுவதன் காரணமாக கலவையின் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று போட்டா சரி. அடுத்தது, கலவை அடைந்த உயர்ந்தபட்ச வெப்பநிலை 38 பாகை செல்சியஸிலும் கூடிய ஓர் உயர் பெருமானத்தை நோக்கி செல்வதற்கு. சரியா, 38 பாகை செல்சியஸும் விட அந்த உயர்ந்தபட்ச வெப்பநிலை என்ற பெருமானம் கூடணும் என்று சொல்லி சொன்னால் ஒழுங்கமைப்பில என்ன மாற்றத்தை செய்ய வேணும், செறிவில என்ன மாற்றத்தை செய்ய வேணும் என்று கேட்டிருக்கு. சரி, அப்ப வெப்பநிலை கூட வேணும் என்று சொன்னால் நாங்கள் இந்த பொலிஸ்டைரின் கிண்ணத்தை வந்து ஒரு மூடியால மூடலாம். சரியா, மூடியால மூடினோம்னு சொன்னா வெப்ப இழப்பு என்ன செய்யப்படும்? தடுக்கப்படும். அப்ப வெப்ப இழப்பு, சூழலுக்கு இழக்கப்படுற வெப்ப இழப்பு தடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் கலவைன்ற வெப்பநிலை 38 பாகை செல்சியஸை விட அதிகரிக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த ரெண்டாவது, தாக்கியல் செறிவில என்ன மாற்றத்தை செய்வீர் கேட்டிருக்கு. தாக்கியல் செறிவை வந்து அதிகரிக்க பண்றது. சரியா, 0.1 மோல் டெசிமீட்டர் -3 எடுத்ததுக்கு பதிலாக நாங்கள் செறிவை அதிகரிச்சோம் என்று சொன்னால் இழக்கப்படுற வெப்பநிலையம் வந்து கூடும். சரி, அப்ப அது ரெண்டையும் போட்டீங்கன்னா சரி.
அடுத்த கேள்வி, மேற்குறித்த பரிசோதனைக்கு பயன்படுத்திய சோடியம் ஹைதரோக்சைடு கரைசல் கனவளவில் இருந்த சோடியம் ஹைதரோக்சைடு மூல்களின் அதே எண்ணிக்கை அடங்கும் திண்ம சோடியம் ஹைதரோக்சைட்டின் ஓர் அளவை பயன்படுத்தி பரிசோதனையை மறுபடியும் செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, ஒரு இந்த சோடியம் ஹைதரோக்சைடு கரைசல் இருந்த சோடியம் ஹைதரோக்சைடு மூல்களுக்கு பதிலாக அதே மூல் அடங்கக்கூடிய வகையில திண்ம சோடியம் ஹைதரோக்சைட்டை பயன்படுத்தி இதே பரிசோதனையை திருப்ப செய்யப்படும். இங்கு கலவை அடையும் உயர்ந்தபட்ச வெப்பநிலை 38 பாய் செல்சியஸ் என மாணவன் ஒருவன் குறிப்பிடுவார். அப்படி நாங்கள் திருப்ப செய்தோம் என்று சொன்னா கலவையின் உயர்ந்தபட்ச வெப்பநிலை 38 பாய் செல்சியஸ் பெறும் என்று ஒரு மாணவன் குறிப்பிடுகிறானாம். அதுல கேள்விகள் பாருங்க, நீங்கள் இக்கூற்றுடன் உடன்படுகிறீர்களா? உங்கள் விடைக்குரிய காரணங்களை விளக்கு. இதுதான் அந்த ரெண்டு கேள்வி. அப்ப இந்த இடத்துல பாருங்க, திண்ம சோடியம் ஹைதரோக்சைட்டை நாங்க பயன்படுத்தினோம்னு சொன்னா என்ன பிரச்சனைண்டா, இப்ப திண்ம சோடியம் ஹைதரோக்சைடு வந்து கரைய வேணும். திண்ம சோடியம் ஹைதரோக்சைட்டை நீரில கரைக்கிறது ஒரு அகவெப்ப தாக்கம். அதாவது சூழலிருந்து சக்தி என்ன செய்யும், உறிஞ்சிக்கொள்ளும். அப்ப அகவெப்ப தாக்கம் என்றபடியே இப்ப தொகுதியின் வெப்பநிலை வந்து குறையத்தான் பார்க்குமே ஒழிய 38 பாய் செல்சியஸ்ல இருக்கா. அப்ப இக்கூற்றுடன் உடன்படுகிறீர்களான்னு கேட்டா இல்ல. காரணம் என்னன்னா திண்ம சோடியம் ஹைதரோக்சைடு குறிப்பிட்ட கரைசல்ல கரையிறதுன்றது திண்ம சோடியம் ஹைதரோக்சைட்டோட நாங்க HCl சேர்க்க போறோம். அப்ப HClக்குள்ள அது கரையும். கரையிறதுன்றது வந்து ஒரு அகவெப்ப தாக்கம். திண்ம சோடியம் ஹைதரோக்சைடு கரையைக்குள்ள சூழலிருந்து வெப்பம் என்ன செய்யப்படும், உறிஞ்சப்படும். ஆகவே தொகுதியின் வெப்பம்ல 38 பாய் செல்சியஸை விட குறையத்தான் பார்க்கும். சரி, அமில மூல தாக்கம் ஒரு புறவெப்ப தாக்கம் என்றாலும் திண்ம சோடியம் ஹைதரோக்சைடு கரையைக்குள்ள கொஞ்சம் வெப்பம் உள்ளெடுக்கப்படும். அப்ப அதன் காரணமா வெப்பநிலை 38 விட குறை. சரி, அப்ப அதை சொன்னோம்டா சரி. அடுத்து இப்பரிசோதனையில் நடைபெறும் தாக்கத்துக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாட்டை எழுது. அது மாதிரி HCl அமில மூல தாக்கம் என்றாக்க எங்களுக்கு உப்பும் நீரும் விளைவா கிடைக்கும், NaCl H2O. சமப்படுத்திய தாக்கம், அப்ப தாக்கத்தை சமப்படுத்தணும். இல்ல பாருங்க, 2 ஐதரசன் வருது, இங்க 2 ஐதரசன், இதெல்லாம் சமப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. விளைவில் ஒரு சோடியம், தாக்கியில் ஒரு சோடியம், ஒரு குளோரின், ஒரு குளோரின், 2 ஐதரசன். அது மாதிரி இங்க ஒன்று, இங்க ஒன்று, 2 குளோரினும் ஒட்சனும் 1. சரி, அப்ப ஏற்கனவே சமப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. அப்ப நார்மலா எழுதினீங்கன்னு சொன்னா சரி தாக்கத்தை. அடுத்த இத்தாக்கம் நடுநிலை தாக்கமாக அழைக்கப்படுவதற்குரிய காரணத்தை விளக்குக. அதாவது நடுநிலை தாக்கம் ஏன் சொல்றோம்னு சொன்னா வன்மூலம் அயனாக்கம் அடையும் போது H+ விடுவிக்கப்படும். சாரி, வன்னமிலம் அயனாக்கம் அடையும் போது H+ விடுவிக்கப்படும். வன்மூலம் அயனாக்கம் அடையும் போது ஹைட்ரோக்சைடு அயன் விடுவிக்கப்படும். இரண்டு அயன்களும் சேர்ந்து நீர் மூலக்கூறு உருவாக்கப்படும். ஆகவே இது ஒரு நடுநிலையாக்கல் தாக்கம் கொடுத்தா சரி.
சரி, அமிலத்திலிருந்து வெளிப்படுகின்ற H+ அயனும் மூலத்திலிருந்து வெளிப்படுகின்ற OH- அயனும் சேர்ந்து நீர் மூலக்கூறுகள் தோன்றும். ஆகவே இந்த செயற்பாடு நடுநிலையாகும். அப்படி கொடுத்தா சரி. சரி, அப்ப ரசாயன சமன்பாடு எழுதிட்டோம். நடுநிலையாக்கல் தாக்கமண்டா என்னென்று எழுதிட்டோம். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஒரு வலிமையான அமிலமாக கருதப்படுவது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வன்னமிலம் என்று சொல்றோம். என்னன்னு சொன்னா நீர்க்கரைசல் நிலையில, சரியா, நீர்க்கரைசல் நிலையில முற்றாக அயனாக்கம் அடையும். நீர்க்கரைசல் நிலையில ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது முற்றாக அயனாக்கம் அடைவதால் அது ஒரு வலிமையான அமிலமாக கருதப்படுகிறது. சரியா, முற்றாக அயனாக்கம் அடைவதால் வலிமையான அமிலமாக கருதப்படுகிறதுன்னு போட்டா சரி. அடுத்த கேள்வி, சோடியம் ஹைட்ரோக்சைட்டின் ஒரு கைத்தொழில் பயன்பாடு. சரியா, சோடியம் ஹைட்ரோக்சைடுன்றது எரிசோடா. சரி, எரிசோடான்னு சொல்றோம். അതിന്റെ கைத்தொழில் பயன்பாடு தான் கேட்டு. சரியா, ஒன்று சவர்க்கார உற்பத்தியில பயன்படுத்துறோம். அது மாதிரி கடதாசி மருந்து பொருட்கள் உற்பத்தியில, செயற்கை பட்டு, சாய வகைகள் உற்பத்தியில எல்லாம் பயன்படுத்தும். கைத்தொழில் பயன்பாடு என்று கேட்டபடியா சவர்க்கார உற்பத்தி, கடதாசி உற்பத்தி, மருந்து பொருட்கள் உற்பத்தி, செயற்கை பட்டு தயாரிப்பு, சாய வகை உற்பத்தி, அதுகளை பயன்படுத்தி கொள்ளும். சரியா, இதுல ஏதாவது ஒன்று கொடுத்தா சரி. ஒரு கைத்தொழில் பயன்பாடு தான் கேட்டது, பொருத்தமான ஒன்று கொடுத்தீங்கன்னா சரி. அடுத்த பி பார்ட் பௌதிகவியல். மின்னோட்டம் செல்லும் ஒரு நேரிய கடத்தியை சுற்றி காந்த புலம் உண்டாகும். ஒரு வரிப்படத்தை பயன்படுத்தி அத்தகைய ஒரு கடத்தியினூடாக செல்லும் ஓட்டத்தின் திசையும் அங்கு உண்டாகும் காந்த விசைக்கோடுகளின் வடிவத்தையும் திசையையும் காட்டுது. மின்னோட்டம் செல்லும் ஒரு நேரிய கடத்தியை சுற்றி காந்த புலம் உண்டாகின்றது. ஒரு வரிப்படத்தை பயன்படுத்தி அத்தகைய கடத்தியினூடாக செல்லும் ஓட்டத்தின் திசையும் அங்கு உண்டாகும் காந்த விசைக்கோடுகளின் வடிவத்தையும் திசையும் காட்டு. சரி, அப்ப இதை வந்து நாங்க தாழ்ல குறிச்சு காட்டுறேன்னு சொன்னா அப்படி ஒரு மின்னோட்டம் கடத்துகிற கம்பி எடுப்போம். இதனூடாக மின்னோட்டம் ஐ பாயுது. இப்ப இதுல காந்த புலத்தின் திசைய வடிவத்தை குறிக்கிறது எப்படின்னு சொன்னா அம்பியரின் வலக்கை விதியை பயன்படுத்தும். அதாவது வலது கையின் பெருவிரல மின்னோட்டு பாய்கின்ற திசையில பிடிப்பமாக இருந்தா ஏனைய விரல்கள் காட்டுகின்ற திசையில காந்தப்புலத்தின் திசை அமையும். சரி, அப்ப இங்க பெருவிரலை நீங்கள் மின்னோட்டம் பாயிற திசையை நோக்கி பிடிச்சு கொண்டு ஏனைய விரல்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அது இப்படி இந்த சுழியாக, அதாவது வலஞ்சுழியாக காந்தப்புலத்தினுடைய திசை அமையும். அதை நாங்கள் குறிச்சு காட்டுற விதம் காந்தப்புலம் என்ன நோக்கி இதுல வர்றபடியா புள்ளியால காட்டுவோம், மற்ற சைட் என்ன விலத்தி போறபடியா தரவால காட்டுவோம்.
சரியா? உள்ளுக்குள்ள வாரதை புள்ளியால காட்டுவோம், தாள்ல இருந்து வழி நோக்கி வாரதை புள்ளியால காட்டுவோம், உள்ளுக்கு போறதை புள்ளடியால காட்டுவோம். சரி, அப்ப விரல்கள் அமைவு வச்சு கொண்டு சொன்னோம்னா சரி. அடுத்த கடத்தியை சுருள் வடிவத்தில் அமைத்து அதனூடாக ஓட்டத்தை அனுப்புவதன் மூலம் அமைக்கப்படும் மின்காந்தம் பயன்படுத்தப்படும் இரு சந்தர்ப்பங்களுக்கு உதாரணம் தெரியும். மின்காந்தத்தை எங்கெங்க பயன்படுத்துறோம் என்று கேட்டிருக்கீங்க. சரி, அப்ப மின்காந்தத்தை வந்து நாங்கள் இந்த மின் பேரந்தூக்கிகள் வழியே பயன்படுத்தி கொள்றோம். சரியா? அப்ப மின் பேரந்தூக்கிகளை பயன்படுத்துறோம். அதே மாதிரி இந்த மின் மோட்டார் வழிய மின் பிறப்பாக்கிகள் எல்லாத்துலயும் நாங்க மின்காந்தத்தை பயன்படுத்தி கொள்றோம். அடுத்த வேறங்க, உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு காந்த புலத்திற்கு செங்குத்தாக. சரி, அடுத்த படத்தை பாருங்க. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு காந்த புலத்திற்கு செங்குத்தாக ஓட்டத்தை கொண்டு செல்லும் ஒரு கடத்தியை வைக்கும் போது அதன் மீது ஒரு விசை தாக்குகின்றது. மேற்குறித்த கடத்தி மீது தாக்கும் விசையின் பருமனில் செல்வாக்கு செலுத்தும் இரு காரணிகளை குறிப்பிடுது. சரி, அப்ப விசையின் பருமன்ல மூன்று காரணிகள் செல்வாக்கு செலுத்தும். ஒன்று வந்து காந்தப்புலத்தினுடைய வலிமை செல்வாக்கு செலுத்தும். அடுத்த கடத்தினூடாக பாயின்ற மின்னோட்டம் செல்வாக்கு செலுத்தும். அடுத்த வந்து கடத்தி கம்பியின் நீளம் செல்வாக்கு செலுத்தும். சரி, எவ்வளவும் செல்வாக்கு செலுத்தும். காந்தப்புல வலிமை, கடத்தினூடாக பாயின்ற மின்னோட்டம், அது மாதிரி கம்பியின் நீளம். அதுல ஏதாவது ரெண்டு போட்டிங்கன்னா சரி. அடுத்த கடத்தி மீது தாக்கும் விசையின் திசையை காண்பதற்கு பயன்படுத்தப்படும் விதியே பெயரிடு. இயக்கத்தின் திசையை காட்டுறதுக்கு அல்லது விசையின் திசையை காட்டுறதுக்கு நாங்கள் பயன்படுத்துற விதி பிளமிங்கின் இடக்கை விதி. சரியா? பிளமிங்கின் இடக்கை விதி. மேற்குறித்தவாறு உண்டாக்கப்படும் விசை பயன்படும் இரு சந்தர்ப்பங்களுக்கு உதாரணங்கள் தெரியும். சரியா? அதுக்கு வந்து நாங்கள் மின் மோட்டார் சொல்லலாம், பிளமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படுறதுக்கு. மற்றது வந்து சரியா, மற்றது இந்த ஸ்பீக்கர் அதில் சொல்லலாம். சரியா? ஸ்பீக்கர் சொல்லலாம், ஒலிபெருக்கி. அடுத்த கேள்வி வேறங்க, சி பார்ட். ஒரு நீர் மின்வல நிலையத்தின் மின் உற்பத்தி மின்காந்த தூண்டற் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. மின்காந்த தூண்டல் என்பதை சுருக்கமாக விளக்கு. மின்காந்த தூண்டல் என்றா என்னென்று விளக்கு. சரி, ஒரு மாறும் காந்த புலத்தில் ஒரு கடத்தி வைக்கப்பட்டிருக்கும் போது அல்லது ஒரு நிலையான காந்த புலத்துல அக்கடத்தியை இயக்கும் போது கடத்தின முனைகளுக்கிடையே ஒரு மின்னியக்க விசை உருவாகும். அதுதான் மின்காந்த தூண்டல் என்று சொல்றோம். சரி, அந்த விரைவிலக்கணத்தை எழுதி கொண்டீங்கன்னா சரி. அடுத்த பாருங்க, நீர் மின்வல நிலையம் உற்பத்தி செய்யும் மின்னோட்டமும் சூரிய படலின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்னோட்டமும் நேரத்துக்கு எதிரே வேறு வேறாக வரைவு முறையாக எடுத்துக்காட்டு. நீர் மின்வல நிலையம் என்று சொல்லிக்க அங்க உருவாகிறது வந்து ஆடலோட்ட மின்னோட்டம். அதன் அழுத்த வேறுபாடு அல்லது மின்னோட்டத்துக்கும் நேரத்துக்கும் விடப்பட்ட கிராஃபை பார்த்தோம்னு சொன்னா ஆடலோட்டம் என்றபடியே இப்படி ஒரு சைன் வழியாக.
அது மாதிரி சூரிய படல் என்று சொல்லி அங்க வாரது டிரெக்ட் கரண்ட், நேரோட்டம். சரி, அப்ப அங்க மின்னோட்டத்தினுடைய நேரத்தோட மின்னோட்டத்தினுடைய திசை என்ன செய்யாது, மாறாது. இப்படி இருக்கு. அது கறி காட்டினீங்கன்னா சரி.